அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن أنس رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يكثر أن يقول: يا مقلب القلوب ثبت قلبي على دينك. فقلت: يا نبي الله، آمنا بك وبما جئت به، فهل تخاف علينا؟ قال: نعم، إن قلوب بين أصبعين من أصابع الله يقلبها كيف يشاء. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யா முகல்லிபல் குலூபி, உள்ளத்தை புரட்டுபவனே, சப்பித் கல்பி, என்னுடைய உள்ளத்தை புரட்டுவாயாக, அலா தீனிக்க, உன்னுடைய மார்க்கத்தின் மீது என்னுடைய உள்ளத்தை புரட்டுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை சொன்னதுக்கு அப்புறம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நபியே, தூதரே, ஆமன்னா பிக, நாங்க உங்களை கொண்டு ஈமான் கொண்டோம், பிமா ஜிஅத பிஹி, நீங்க எது எங்களுக்கு கொண்டு வந்தீங்களோ அதை கொண்டு நாங்க ஈமான் கொண்டோம், ஃபல் தகாஃபு அலைனா, நீங்க எங்கள் மீது பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. கால, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் ஆமா நான் பயப்படுறேன்னு சொல்லிட்டு, இன்னல் குலூப, நிச்சயமாக இந்த கல்பாகிறதே, உள்ளங்கள் ஆகிறதே, பைன அஸ்பு ஐனி, இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கிறது, மின் அசாபி இல்லா, அல்லாஹுடைய விரல்களிலிருந்து இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு மறுவார்த்தை சொல்றாங்க, யுகல்லிபுஹா, அவன் அதை புரட்டுகிறான், கைஃப யஷாஉ, அவன் எவ்வாறு அதை நாடுகிறானோ அவ்வாறு அந்த உள்ளத்தை புரட்டுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு உதாரணத்தை கொண்டு நான் விளக்கலாம். என்னன்னா, ஒரு நபர் அவனுடைய விரல்ல ஏதாவது ஒரு பொருளை வைத்து சுத்துனானா அந்த பொருள் எப்படி சுத்துமோ அதே போல் அல்லாஹு தாலா இந்த மனிதர்களுடைய உள்ளத்தை புரட்டுகிறான். அவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் மனிதர்களுடைய விரல்களை உள்ளத்தை வைத்து அல்லாஹு தாலா புரட்டுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் சொல்லி காட்டுகிறார்கள்.
ஆக வரக்கூடிய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துவாவை அதிகமாக கேட்க சொன்னார்களோ, யா முக்கல்லிபல் கல் குலூப், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, சப்பித் குலூபி அலா தீனிக்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொன்னார்கள். அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் இந்த துவாவை பயன்படுத்தினார்கள். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த துவாவை அதிக அதிகமாக கேட்கக்கூடிய நல்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக என்கிற துவாவுடன் என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.